ரொம்ப பழைய காலத்து ஊர் திருக்கடன் மல்லை, மகாபலிபுரம்னு சொல்றோம். ஆழ்வார்களில் பூதத்தாழ்வாருடைய திருவவதார ஸ்தலம். பூதத்தாழ்வாருடைய அவதார ஸ்தலம் திருக்கடன் மல்லையிலே. இவர் தான் ரெண்டாவது ஆழ்வார். சயன பெருமாள்னு திருநாமம். ஸ்தலத்தில் சயனிச்சிருக்காருன்னா நிலத்தில் சயனிச்சிருக்கார். ஆதிசேஷ படுக்கை கிடையாது. ஸ்தலசயன பெருமாள். ஏன் ஆதிசேஷன்ல தான் படுத்துட்டு இருப்பாரே, நான் படுத்திருந்தார். ஆதிசேஷன் தான் கடலுக்கு நடுவுல படுத்திருந்தார். ஆனா புண்டரீகர்னு ஒரு ரிஷி, அந்த ரிஷிக்காக தம் படுக்கைய கடல்லையே விட்டுட்டு கிடுகிடுன்னு வந்து நிலத்துல படுத்துனுட்டார். ஆராயதுண்டுமிண்ட பவளத்தூணை படுகடலில் அமுதத்தை பருவாய் கீண்ட சீரானை எம்மானை தொண்டர் தங்கள் சிந்தையுள்ளே முளைத்தெழுந்த தீங்கரும்பினை போரானை கொம்புசித்த போரேற்றினை புனர் மருதமிர நடந்த பொற்குன்னினை காரானை இடர்கடிந்த கற்பகத்தை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. பூதத்தாழ்வாரோடும் திருமங்கையாழ்வாரோடும் பாசுரம் பெற்று சயனித்துக் கொண்டிருக்கிற எம்பெருமான் ஸ்தலசயன பெருமாள். புஜங்க சயனம், கிழக்கு நோக்கி திருக்கோலம், உலகுய்ய நின்ன பெருமாள் உற்சவர், நிலமங்கத்தாயார் தனிக்கோவில் நாச்சியார், புண்டரீக புஷ்கரணி. பூதத்தாழ்வாருடைய அவதார ஸ்தலத்தை சேவிக்கலாம். தனியா இடம் கட்டி வச்சிருக்கா. மாமல்லபுரத்தே கடன் மல்லையில் ஸ்தலசயன பெருமாளாக பெருமானை தரிசித்துக் கொண்டோம்.